இந்த சிலை எப்படி உருவானது என்பது குறித்து அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் இங்கே சுருக்கமாக சொன்னார். ஏற்கனவே அமைச்சர் பொன்னேரி சுந்தரம் அவர்களால் திறக்கப்பட்ட சிலை, சிமெண்ட் சிலை. இந்த பகுதியை சார்ந்த அம்பேத்கரிய உணர்வாளர்கள் இன்னும் பலர் இருக்கிறார்கள், பலர் காலமாகிவிட்டார்கள். அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இங்கே நிறுவிய சிலை இப்போது சாலை பெரிதுபடுத்துகிற விரிவுபடுத்துகிற நிலையில அதை தள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழல் அமைந்தது. அப்படி தள்ளி வைக்கிற போது அதே பழைய சிமெண்ட் சிலையை வைப்பதற்கு பதிலாக புதிய வெண்கல திருவுருவச் சிலையை நிறுவ வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்கு முழுமையாக நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று அமைச்சர் முழுமையாக பொறுப்பேற்று இந்த சிலையை இன்றைக்கு கொண்டு வந்து நிறுவியிருக்கிறார். சில ஓரிரு மாதங்களுக்கு முன்பு என்று நான் கருதுகிறேன், இங்கே சிற்பி மோகன் அவர்களை பார்ப்பதற்காக வந்திருந்தேன். நான் கொடுத்திருந்த பெரியார் சிலையும் காரல் மார்க்ஸ் சிலையும் எந்த அளவுக்கு செய்து முடித்திருக்கிறார் என்று பார்ப்பதற்காக வந்தபோது ஒரு அம்பேத்கர் சிலை அங்கே நின்று கொண்டிருந்தது. இந்த சிலை யாருக்காக செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டேன். நான் அமைச்சர் பெயரை சொன்னார். அண்ணன் அன்பரசன் அவர்கள் தான் கொடுத்திருக்கிறார் என்று. எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. எங்கே வைக்கப் போகிறார் இந்த சிலையை என்று கேட்டேன். நம்ம ஊரில் தான் வைக்கப் போகிறார் என்று சொன்னார். மேலும் எனக்கு மகிழ்ச்சி கூடியது. அப்போது அந்த சிலையிலே சின்ன சின்ன திருத்தங்களை நான் சொன்னேன். அதை நான் செய்து முடித்து சிறப்பாகவே அவரிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லியிருந்தார். நான் எதிர்பார்க்கவில்லை. என் மீது கொண்டிருக்கிற நன்மதிப்பின் விளைச்சலாக என்னை இங்கு அழைத்து உங்கள் முன்னால் நிறுத்தியிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றியை நான் உரித்தாக்குகிறேன். புரட்சியாளர் அம்பேத்கரின் மீது முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற அளவிற்கு பற்றுதல் கொண்டிருந்தார் என்பதை நாம் அறிவோம். தமிழ்நாட்டிலே முதன் முதலாக அம்பேத்கரின் பெயரில் கலைக்கல்லூரியை நிறுவியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். வியாசர்பாடியிலே இருக்கிற டாக்டர் அம்பேத்கர் அரசு கலைக்கல்லூரி. அதன் பிறகு பாம்பேயில் மராத்வாடா பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயரை சூட்ட வேண்டும் என்று போராட்டம் நடந்த போது அங்கே மிகப்பெரிய வன்முறை வெடித்தது. அம்பேத்கர் பெயரில் பல்கலைக்கழகத்திற்கு பெயர் சூட்டக்கூடாது என்ற எதிர்ப்பு வந்தபோது தமிழ்நாட்டிலே சட்ட பல்கலைக்கழகத்திற்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அம்பேத்கர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டினார். அதே போல அம்பேத்கர் சட்ட கல்லூரி. இப்படி தமிழ்நாட்டிலே அம்பேத்கரின் பெயரை ஆங்காங்கே நிறுவியதில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக பெரும் பங்கு உண்டு. அதே போல இன்றைக்கு இடஒதுக்கீட்டு பர்சன்டேஜ், அந்த சதவீதத்தை 16% இருந்ததை 18% உயர்த்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த 18% பழங்குடி மக்களும் பயன்பெற வேண்டும் என்ற நிலை இருந்தது. அதை பிரித்து தனியே பழங்குடியினருக்கென்று ஒரு சதவீதத்தை தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அப்படி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் நலன்களில் அக்கறையுள்ள ஒரு இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கழகத்தின் கருத்தியல் வாரிசாகவும் இன்றைக்கு தலைநிமிர்ந்து களத்திலே சுற்றி சுழன்று பணியாற்றிக் கொண்டிருக்கிற கலைஞரின் பேரப்பிள்ளை, பெரியாரின் கொள்ளு பேரன், அன்பு இளவல் Udhayanidhi Stalin அவர்கள் இந்த சிலையை திறந்து வைத்திருப்பது சால பொருத்தமானது. திமுகவை எதிர்க்கிறோம் என்கிற பெயரால் திராவிட அரசியலையே இன்றைக்கு பலர் கேவலமான முறையிலே விமர்சித்து வருகிறார்கள். திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் அது பண்டிதர் அயோத்திதாசரின் அரசியலை எதிர்ப்பதாக அமையும். திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் அது திமுக பெரியார் என்கிற அளவிலே மட்டும் நின்று விடாது, அது புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலையே எதிர்ப்பதாகத்தான் அமையும். அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இணைந்து உறுதியோடு நிற்கிறோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்குவதற்கு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த பொறுப்புணர்வோடு தான் இன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களோடு நாம் கைகோர்த்து களத்திலே நிற்கிறோம். இதனால் பல்வேறு அவதூறுகளை விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக எனக்கு எதிராக பரப்புகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கட்டுப்பட்டு நாங்கள் உழன்று கிடக்கிறோம் என்று விமர்சிக்கிறார்கள். கருத்தியலில் உறுதிப்பாட்டோடு இருக்கிறோம், அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நிற்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலை பாதுகாக்க வேண்டும் என்பதிலே நாம் மிகவும் உறுதியாக இருக்கிறோம், அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கிறோம். தேசிய அளவில் அம்பேத்கரின் அரசியலை பாதுகாக்க வேண்டும், அதனால் காங்கிரஸ் பேரியக்கத்தோடு இங்கே கைகோர்த்து நாங்கள் இருக்கிறோம். தேசிய பார்வை தேவை. புரட்சியாளர் அம்பேத்கர் SC ST மக்களுக்காக மட்டும் போராடியவர் இல்லை. அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த போது சொன்ன பல காரணங்களில் முக்கியமான காரணம் ஒன்று, OBC மக்களுக்கு இடஒதுக்கீடு உருவாக்குவதற்காக ஒரு கமிஷன் அமைக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்தேன். அதனை பொருட்டாக எடுத்துக் கொள்ளாமல் காலம் தாழ்த்துகிறார்கள் என்று அன்றைய பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு மீது ஒரு விமர்சனமாக வைத்தார். அந்த விமர்சனத்திலே முக்கியமானது ஓபிசி சமூகத்தினருக்கான இடஒதுக்கீட்டுக்கென்று பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது நிறைவேற்றப்படவில்லை என்பதனாலும் நான் இந்த பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய அந்த அடிப்படையில் தான் காக்கா கலேல்கர் கமிஷன் உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு மண்டல் கமிஷன் உருவாக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு வந்தது. அதைத்தான் சமூக நீதி காவலர் வி.பி. சிங் நிறைவேற்றினார். அந்த வி.பி. சிங் அவர்களை தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் வலுவாக ஆதரித்தார் என்றால் அவர் முத்தமிழறிஞர் கலைஞர் தான். இப்படித்தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் சமூக நீதிக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமான அரசியல் ஒரு தொடர்பிலே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிதலோடுதான் இன்றைக்கு அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களும் பாழாகி போகக்கூடிய நிலையிலே இருந்த சிமெண்ட் சிலையை மாற்றி என்றென்றைக்கும் சிறப்பான முறையிலே நிமிர்ந்து நிற்கக்கூடிய, நிலைத்து நிற்கக்கூடிய, எந்த சூழலிலும் பாதிக்கப்படாத வகையிலான ஒரு அழகு, அவர் சொன்னதைப் போல ஒரு அழகிய சிலையை, வெண்கல திருவுருவச் சிலையை இங்கே நிறுவியிருக்கிறார். அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியலின் விளைச்சல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிதலோடுதான் அண்ணன் அவர்கள் என்னையும் இங்கே அழைத்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காக அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும் இந்த தொகுதியை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவரான நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் TR Balu அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.